எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த கடகராசி அப்படின்னு பார்த்தா கடந்த காலங்களில் பல கஷ்டங்களை அனுபவித்து நிறைய இழப்புகளை சந்தித்து நிறைய பண கஷ்டங்கள்லாம் சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக இருக்க போகுது. நிறைய செல்வம் சேருவதற்கான நேரமாக இருக்க போது, உடல் ஆரோக்கியத்திற்கான நேரமாக இருக்க போது, உயிர் ஆரோக்கியத்திற்கான நேரமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் விட்ட பணம், அதாவது நிறைய விஷயங்களில் நீங்கள் வந்து ஏமாந்த பணத்தெல்லாம் திரும்பி பெறக்கூடிய ஒரு உன்னதமான நாளாக அமைய போகுது. இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா அதில் வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு பிரபல ஜோதிடருடைய நம்பர். அவர் நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் சினிமா நடிகர்களுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். அவரோட நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி சார், இப்போ நம்ம கடகராசியை பற்றி பார்த்துக்கலாம். சென்ற காலங்களில் அதிகமாக, அதாவது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலாம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலுலாம் அதிகமாக கஷ்டப்பட்ட ராசி அப்படின்னா அந்த கடகம் கும்பம் இதெல்லாம் ரொம்ப அடி வாங்கியிருக்கும். மற்ற ராசியுமே அடி வாங்கியிருக்கும். இதில் அதிகமாக வந்து கஷ்டப்பட்டது இந்த கடகம் கும்பம். மன அளவுலையும் சரி, உடல் அளவுலையும் சரி. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, அந்த கடந்த காலங்களில் சில நாட்கள் வந்து உங்களை மருத்துவமனையிலே கழிச்சிருப்பீங்க. ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்காது, ஆனால் அந்த சின்ன இஷ்யூ கூட உங்களை வச்சு செஞ்சுருக்கும். அது பெரிய இஷ்யூ தான் உங்களை பொறுத்த வரைக்கும். பட் ஆனால் அதுக்கு வந்து வச்சு செஞ்சுருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் உங்களால் கஷ்டப்பட்டுருப்பாங்க. இவங்களுக்கு இது பண்ணி அதை பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை எல்லாத்தையும் ஒரு இடத்துல கொண்டு போய் உங்களை சரி பண்ணி நிறைய இடமாற்றத்தை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இந்த மாதிரி பல கஷ்டங்களை வந்து சந்திச்சிருப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆசையினால், அது வந்து பெரிய ஒரு இதெல்லாம் கிடையாது, கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஒரு ஆசையின் பேரில் நீங்கள் வந்து நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க. அந்த அமௌண்ட் வந்து நிறைய இடத்துல லாக் ஆகிருக்கும். அந்த அமௌண்ட்லாம் திருப்பி எடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களோட மைண்டில் ஓடிட்டுருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பாக வந்து கடகராசி கும்பராசி கடன் வந்து முன்னாடி இருக்கும். அந்த கடனை அடைப்பதற்காக நிறைய இடங்களில் நீங்கள் அந்த சரி பண்ணணும், அந்த கடனை சரி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நிறைய இடங்களில் கஷ்டங்களை மாட்டியிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்கள் உங்களுடைய பண்பு நலனை பொறுத்தும் உங்களுடைய கடந்த காலங்களை பொறுத்தும் அடுத்த லைஃப் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுக்காத மனப்பான்மை கொண்டவங்க அப்படின்னே சொல்லலாம். சார் அப்படிலாம் கிடையாது சார், லைஃப்பை வந்து நாங்கள் தான் வந்து நிலைநிறுத்தி கொண்டு வந்தோம், எங்களோட ஃபேமிலி அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தது, நீங்கள் தான் செலவு பண்ணி எல்லாமே பண்ணீங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த கடகராசிக்காரர்கள் இருக்கிற இடத்துல அவங்க தான் ஓங்கி இருப்பாங்க. அவங்களோட வார்த்தைகள் தான் மிஞ்சி இருக்கும். அதே மாதிரி எங்கள் ஃபேமிலி சுற்றி ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது அப்படின்னா அந்த குடும்பத்துடைய வளர்ச்சிக்கு இந்த கடகராசி ஒரு முக்கியமான காரணமாக இருப்பாங்க. நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த நண்பர்களில் இந்த கடகராசிக்காரர்களால் தான் இங்கே வந்து உயர்ந்தவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய கஷ்டங்களை அனுபவிச்ச இந்த கடகராசி நல்லா வெல் ட்ரெயின்டாக இருப்பாங்க. எல்லா இடத்துலையுமே இங்கே வந்து சஸ்டெயின் பண்ணுற அளவுக்கு இருப்பாங்க. ஆனாலும் சில லக்ஸுரியான விஷயங்களை மட்டுமே நாங்கள் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி எங்களோட மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்குவாங்க. கொஞ்சம் கீழே இருந்தால் கூட இங்கே வந்து இந்த இடத்துல போய் சாட்டிஸ்ஃபை பண்ணிவிட்டு எங்களால் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல இருக்க முடியாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு கடந்த காலத்தில் நிறைய இடத்துல உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரோ இல்லை நிறைய இடத்துல நீங்கள் வந்து இடமாற்றமோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல வந்து நீங்கள் இடமாற்றி இருந்திருப்பீங்க. அது உங்களுக்கு லைட்டாக பிடிக்கல அப்படின்னா கூட அது ரொம்ப மைண்டுக்குள்ளே போட்டு குழப்பிக்குவீங்க.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு இது வந்து குழப்பமான ராசி அப்படின்னு கூட சொல்லலாம். இதை பண்ணலாமா வேண்டாமா, ஏன் அதை பண்ணணும், அதனால் என்ன இது அது குழப்பிட்டே இருப்பாங்க. அதனாலே அடுத்த ஸ்டெப் எடுத்தே வைக்க மாட்டாங்க. எடுத்து வச்சாங்கன்னா ரொம்ப லக்ஸூரியஸாக இருக்குன்னு நினைப்பாங்க. அதுக்காக நிறைய பணத்தை செலவு பண்ணுவாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு டீ குடிக்கணும் அப்படின்னா இங்கேருந்து ரொம்ப தூரம் போய் குடிக்கிறது. இதை ஒரு என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா இங்கேருந்து ரொம்ப தூரம் போகிறது. ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா இருக்கிறதுலே காஸ்ட்லியான இருக்கிறதா வாங்குறது. ஸோ பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும், ஒரு கௌரவமாக தெரியணும், கெத்தாக தெரியணும். பின்னாடி எவ்வளோ கடன் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அதுக்காக எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தெரியாது. அதை பண்ணால் பர்ஃபெக்டாக பண்ணணும். அது பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு கெத்தாக தெரியணும், அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அது நிறையா விஷயங்கள் வந்து இங்கே வந்து பண்ணுவாங்க. அதனாலேயே நிறைய கடனில் மாட்டினதும் உண்டு. நீங்கள் வாங்கின பொருள்லாம் எதுக்கு வாங்கணுன்னே தெரியாமல் தான் அந்த கடகராசிக்காரர் இப்போ முழிப்பாங்க. சே அதை அப்பயே யோசிச்சிருந்துருக்கணுமோ அப்படிங்கிற மாதிரி தான் அதை பண்ணிட்டு யோசிக்கக்கூடிய ஒரு ராசி இந்த கடகராசி. அது மட்டும் இல்லாமல் இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்களில் அடிபட்டிருப்பாங்க, நிறைய பேர்கிட்ட திட்டு வாங்கியிருப்பாங்க, நிறைய இதெல்லாம் சந்திச்சிருப்பாங்க. இருந்தாலுமே அவங்க வந்து அவங்கள வந்து யாராவது கொஞ்சம் ஏளனமாக பேசினா அவங்களுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஏ என்னடா நீ இப்படி தாண்டா இருந்த அப்படின்னு உங்களை யாராவது சொல்ல முடியாது. என்னடா நீ எல்லாம் கடன் தாண்டா வாங்கினேன் அப்படின்னு உங்களை யாராவது சொல்ல முடியாது. என்ன பெருசாக பண்ணிவிட்டீங்க அப்படின்னு உங்களை யாராவது சொல்ல முடியாது. ஒரு டைமுக்கு ஒரு ரொம்ப அப்படியே இதாக நினைப்பீங்க. யாராவது இப்படி பேசும்போது அட்வைஸ் பேசும்போது ஆமாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. ஆனாலும் ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் வந்து மைண்ட் மாறி போயிருவீங்க. இது வந்து அடிக்கடி மைண்ட் சேஞ்ச் ஆகக்கூடிய ஒரு ராசி. உங்களை நம்பி யாருமே உங்ககிட்டயே ஒரு விஷயத்தை வந்து சொல்லவும் முடியாது, உங்களை நம்பி ஒரு விஷயத்துக்காக பிளானும் பண்ண முடியாது. திடீர்னு எப்போ நீங்கள் எப்படி மாறுவீங்கன்னு யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி ஒரு ராசி தான் இந்த கடகராசி. இது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவு விடுங்க. அதே மாதிரி இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு நன்மை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறதுல ஒரு உன்னதமான ராசி. அதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாது. நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக பண்ணுவீங்க. ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா பயங்கரமாக பண்ணுவீங்க. அதான் சொன்னல, கெத்துக்காகவே அப்படி பயங்கரமாக பண்ணுவீங்க. ஆனால் பிடிக்கல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அந்த இடத்துல இருக்கிறவங்க அத்தனை பேர்த்தையும் டென்ஷன் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வந்து பண்ணுவீங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை மாற்றிட்டீங்க அப்படின்னும் போது பிடிக்காத இடத்துலையும் நீங்கள் ஓரளவு சஸ்டெயின் பண்ணுற அளவுக்கு இருந்தீங்க அப்படின்னா அந்த இடம் பர்ஃபெக்டாக உங்களுக்கு அமைஞ்சிரும். ஏன்னா உங்களை வந்து எல்லாருமே கௌரவஸ்தாக தான் பார்ப்பாங்க. ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா, ஓ இவங்க சாப்பிடுவானா, இவன் இந்த இடத்துல இருப்பானா, ஓ இவன்லாம் இங்கே வந்திருக்கானே, இவனுக்கு எப்படி அந்த இடத்துல நம்ம இது பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு கௌரவமாக தான் பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவாய்ட் பண்ணுறது, இந்த இடத்துலாம் ஏன் போயிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேசுகிறது, இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ மற்றபடிலாம் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய இஷ்யூலாம் கிடையாது. அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னாவே போதும். ஆனால் இது என்னது, ராசியினுடைய பண்பு நலன். ஸோ அதை மாற்றணும்னு நினச்சிங்கனாலும் கொஞ்சம் கொஞ்சம் தான் உங்களால் மாற்ற முடியும். அதையும் மீறி நீங்கள் மாற்றினீங்கன்னா லைஃப் பயங்கரமாக இருக்கும், பயங்கர சந்தோஷமாகவும் இருக்கும். சரி சார், இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கடந்த சில வருடங்களாக ஒரு மூணு நாலு விஷயத்தை வந்து நீங்கள் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஒன்று வந்து சில இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க, அதே மாதிரி நிறைய இடமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க, அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. ஹாஸ்பிட்டல் ரீதியான விஷயங்களில் அந்த செலவிட்டது இழப்புகள்னால் பண விஷயத்தில் நிறைய இழந்திருப்பீங்க. ஸோ இது இல்லாமல் கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருந்திருப்பீங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அதில் மெயினாக இருக்கிறது. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் விட்ட பணத்தை இப்போ எடுக்க முடியுமா அப்படிங்கிறது, அதாவது போட்ட இடத்துல தான் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதை விட அதிக வருமானம் வரக்கூடிய நாட்களாக இனி வரக்கூடிய நாட்களாக இருக்க போகுது. சார் நீங்கள் இழந்த அமௌண்ட் ஒன்று அப்படின்னா அதை விட நூறு மடங்கு நீங்கள் சம்பாதிக்க போகிற அமௌண்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து கடவுள் கொடுக்க போகிறார். பாடத்தை கற்பிச்சிட்டாங்க. முன்னாடி வந்து சனி பகவான் மற்றவங்க எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து பாடத்தை கற்பிச்சு கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேலே அது பண்ணாதரா இப்படிலாம் இருந்தேன் அப்படின்னு. இருந்தாலும் உங்களோட நடவடிக்கைகளில் பெரிய மாற்றம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் உங்களோட கேரக்டரில் ஓரளவுக்கு புரிஞ்சிக்கிற அளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட மாற்றம் இருக்கும். மனசுக்குள்ளே உங்களுக்கே தோணுமே, சார் நிறையா பாடம் கற்றுக்கிட்டேன் சார், இதுக்கு மேலாம் அடங்கி ஒடுங்கி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், கொஞ்சம் ஓரளவுக்கு கரெக்டாக இருந்தோம்னா லைஃப் நல்லாயிருக்கும்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறீங்களா? இது உங்களோட மைண்டுக்குள்ளே சொல்லலாம். ஆனால் உங்களோட நடவடிக்கைகள் பெருசாக ஒன்றும் மாற்றம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்காது. ஆனால் லைஃப் வந்து இதுக்கு மேலே உங்களுக்கு சந்தோஷமாக இருக்க போகுது. ஒரு ஒரு சர்க்கிள் இருக்குது அப்படின்னா குறிப்பிட்ட இடத்துல ஒரு மேடு பள்ளம் இருக்குது அப்படின்னா அந்த மேடு பள்ளத்தெல்லாம் நீங்கள் வந்து தாண்டிட்டீங்க, அந்த கஷ்டத்தெல்லாம் நீங்கள் வந்து தாண்டிட்டீங்க. இதுக்கு மேலே ஒரு நீட்டாக ஒரு அருமையான ஒரு வாழ்க்கை, ரெகுலராக ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ இதுதான் வந்து இது மேலே இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும் போது. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் சந்தோஷத்துக்கான நாட்களாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அதிகமான முதலீடுகள் போட்டு பெருசாக எதுவும் பண்ணுறது கொஞ்சம் பார்த்து பண்ணணும். அதேமாதிரி நிறைய வருமானம் வருது அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து சேவிங்ஸில் போடுறதுக்கான இதை தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். செலவு எப்படி பண்ணலாம், கடனை இது பண்ணணும், அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கணும். செலவை கரெக்டாக பார்த்து பண்ணணும், கடன்லாம் அடைக்கணும். ஸோ இதெல்லாம் கரெக்டாக பண்ணிங்க அப்படின்னாவே நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணிட்டு வந்துடலாம். நீங்கள் இப்போவுமே உங்களுக்கு ஒரு ஒரு வருட காலமாக உங்களுக்கு அந்த ச ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் இடமாற்றமோ இல்லை எதாவது பண்ணியிருந்தாலும் ஒரு ஹை கிளாஸில் போய் தான் நீங்கள் ஒரு ப்ரொமோஷனாக இருப்பீங்க, வருமானம் அதிகமாக தான் வந்துருக்கும். ஆனால் அந்த வருமானத்துக்கு தகுந்த செலவு வந்து பண்ணிகிட்டு இருக்க மாட்டீங்க. அது ஏதோ ஒரு வகையில் செலவாகிட்டே தான் இருக்கும். நீங்கள் எதுக்காக அது ப்ரமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த தேவையை வந்து பூர்த்தி பண்ணாமல் அந்த காசெல்லாம் எடுத்து எடுத்து எது எதுக்கோ தேவையில்லாமல் உங்களோட மருத்துவ செலவுக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வேஸ்ட் பண்ணதுக்கு அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கட்டிகிட்டு இருந்த மாதிரி இருந்திருக்கும். ஸோ இனி வர காலங்களில் உங்களோட மைண்டே கரெக்டாக ஸ்டேபிளாக ஆகிக்கும். ஸோ இந்த பணத்தை இதுக்காக தான் பயன்படுத்தணும், கடன் அடைக்கிறதுக்காக தான் லைஃப்பை வந்து சரி பண்ணிக்கணும், கடன்லாம் அடைச்சிட்டு நம்ம வந்து சொத்து சேர்த்தணும், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பணம் வரும் இனிமேல் வரக்கூடிய டைமு. ஸோ அதனால் அந்த பணத்தை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும். அதாவது சம்பாதிக்கிறது இனிமேல் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அதை கரெக்டாக செலவு பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட லைஃப் வந்து சூப்பராக இருக்க போகுது. ஸோ இதான் வந்து இதுக்கு மேலே வரக்கூடிய நாட்களாக இருக்கும். செல்வம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இதுக்கு மேலே நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும், அந்த பணம் வருமானமாக வரும். ஆனால் என்ன, சின்ன சின்ன இடமாற்றங்களில் தான் நீங்கள் இருப்பீங்க, அது பிடிக்காத இடத்துல தான் இருப்பீங்க. அது இதுக்கு மேலே வந்து நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டு அதெல்லாம் பார்த்து பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய ப்ராப்ளமாகவே இருக்காது. உடல் ரீதியான விஷயங்கள் உங்களுக்கே மாற்றம் தெரிஞ்சிருக்கும், இப்போ பரவாயில்லையாக இருக்கும். அது மட்டும்தான். மற்றபடி உங்களுக்கு குழந்தைகள் பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைகளுக்கு உடல் ரீதியான விஷயங்கள்லாம் டாக்டரை பார்க்கணும். குழந்தைகளுடைய கல்விக்கெல்லாம் நீங்கள் வந்து ஜோதிடத்தை நம்பக்கூடாது. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதாவது குழந்தைகளுக்கு எது பிடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து லைஃப் அவங்களுக்கு தகுந்த மாதிரி அமைச்சு கொடுத்தணும். ஸோ இதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுது. அதே மாதிரி நீங்கள் இதுக்கு மேலே பார்த்து இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா ஏதாவது ஒரு ஆசை காட்டி இதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்கள், இவ்வளோ பணம் கட்டுங்க அவ்வளோ பணம் கட்டுங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து பண்ணவே கூடாது. உங்களுக்கு கூட்டு தொழில் செட் ஆகாது, மற்றவனை நம்பி பணம் போடுறது செட் ஆகாது, டிஜிட்டலைஸ்டு விஷயத்தில் நீங்கள் வந்து பணம் போடுறது உங்களுக்கு சுத்தமாக செட் ஆகாது.
நீங்கள் அதிகமாக இழந்ததே வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டலைஸ்டு விஷயமா இருக்கும், இல்லை யாராவது வேலை வாங்கி தரேன்னு சொல்லி கொடுத்த அமௌண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல நீங்கள் தேவையில்லாமல் அமௌண்ட் கொடுத்து தான் நீங்கள் வந்து லாக் ஆகிருப்பீங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பழைய கடன் அது இதுன்னு கடனுக்காக கடன் வாங்கி வாங்கி இந்த கிரெடிட் கார்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய லாக் ஆகிருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து செஞ்சுட்டு கடனை கொஞ்சம் கிளியர் பண்ணிட்டு லைஃப் இனிமேல் கரெக்டாக ஸ்மூத்தாக மெயின்டைன் பண்ணுறது என்ன வழியோ அதை வந்து பார்க்குறதுக்கான வழியை பாருங்கள். இதை வந்து இதுக்கு மேலே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னொரு ஒரு விஷயத்தையும் பார்க்கணும். ஒரு முக்கியமான ஒரு ஆளாக இருப்பீங்க நீங்கள் உங்கள் ஊரில், உங்களோட வீடுகளில் உங்களை வந்து ஏற்கனவே மதிச்சுட்டு தான் இருப்பாங்க. இத்தனை ஒரு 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 காலமாக உங்களோட பேர் கெட்டு போச்சு, மரியாதை கெட்டு போச்சுங்கிறதுக்கோசரம் மக்கள்கிட்ட பேசாமல் இருக்காதிங்க, போய் பழகாமல் இருக்காதிங்க. நீங்கள் எப்பயுமே வந்து ஒரு டாப் ரேஞ்ச் ஆள் தான். ஸோ உங்களை வந்து ஒரு டைம் நீங்கள் அசிங்கமாக நினச்சாலும் அடுத்த டைமும் அவங்கள அப்படிலாம் நினைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. உங்களோட இடம் அப்படியே தான் இருக்குது. நீங்கள் அதை நம்பிட்டு நீங்கள் வந்து பேசாமல் உங்களை அப்படியே பயந்துட்டு பம்பிலாம் தெரியணும்னு அவசியமே இல்லை. கெத்தாக இருக்கக்கூடிய ஆள் நீங்கள், கெத்தாகவே நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஏன்னா இதுக்கு மேலே வரக்கூடிய லைஃப் வந்து உங்களுக்கு ஒரு பொக்கிஷமான சந்தோஷமான லைஃப். பழசை விட இனிமேல் வருமானம் அதிகமாக இருக்கும்போது, சொத்து சேர்த்துறதுக்கான வழியும் அதிகமாக இருக்கும்போது, நீங்கள் சொல்படி எல்லாருமே செய்வாங்க, கேட்பாங்க. அந்த அளவுக்கு நீங்களுமே அதை பர்ஃபெக்டாக லைஃப்பை சந்தோஷமாக மாற்றிக்கிறதுக்கும் ஒரு கடன் இல்லாமல் ஒரு பிரச்சனை ஆகாமல் பார்த்துக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. அதுவுமே இதுமேல் சந்தோஷமாக தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு வந்து கடவுள் கற்றுக் கொடுத்துருச்சு, இதுக்கு மேலே இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு போச்சுங்க. ஸோ இந்த விஷயத்தை தான் சொல்லணும் அப்படின்னு வீடியோ போட்டிருந்தோம். வேறு ஏதாவது கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.